ஹலோ நண்பா, இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜெனி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து வெளிநாட்டில் அமெரிக்காவில் வந்து ஸ்கூல் வந்து படிச்சுட்டு இருக்கிறா. அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வந்து படிச்சுட்டு இருக்கா. அந்த பொண்ணு வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் வேறு. அந்த டுவெல்த் பப்ளிக் எக்ஸாம் வர முடியுது. பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பயங்கரமான மார்க் வந்து எடுக்கிறா. அவள் எடுத்த மார்க்குக்கு வந்து வெளியூர்லேயே வந்து ஒரு காலேஜில் வந்து சீட் வந்து கிடச்சிருச்சு. ஆனால் இவளோட சூழ்நிலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபேமிலியில் இருக்கிற அம்மா அப்பா விட்டுட்டு போய் அந்த ஒரு காலேஜில் தங்கி படிக்கணும்னு சொல்லி தான் வந்து ஒரு முடிவு வந்து வருது. அட்லாஸ்ட் வந்து அவங்க அம்மா அப்பா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஜெனியை வந்து எந்த ஒரு இடத்துக்கும் வந்து தனியாக அனுப்புனதும் கிடையாது. ஜெனியை விட்டு பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருந்தது வர கிடையாது. என் பொண்ணு இங்கேருந்து நம்ம வந்து வெளியூருக்கு அனுப்பி ஹாஸ்டலில் ஸ்டே பண்ண வச்சு படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஜெனியோட அம்மா வந்து நம்மளும் வந்து ஜெனி எங்கே காலேஜ் படிக்கிறாளோ அங்கே ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுத்து அங்கே தங்குவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது ஜெனி வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, அம்மா தயவு செஞ்சு நீங்களும் அப்பாவும் என் கூட வந்துருங்க, அப்போ தான் வந்து எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், மூணு வருஷமும் எனக்கு காலேஜ் லைஃபும் நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஜெனியோட அப்பா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அப்போ நான் போய் ஆஃபீஸில் போய் டிரான்ஸ்ஃபர் வந்து கேட்டு பார்க்குறேன், அவங்க சப்போஸ் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலியை அங்கே ஒரு வீடு எடுத்து நம்ம அங்கே போய் தங்குவோம் அப்படின்னு சொல்லி ஜெனியோட அப்பா வந்து சொல்கிறாங்க. உடனே என்ன ஆகுது அப்படின்னா, மறுநாள் காலையில் இப்படி இது ஜெனியோட அப்பா போய் ஆஃபீஸில் போய் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி என் பொண்ணு வந்து வெளியூரில் படிக்க போகிறா, தனியாக இருக்க போகிறா, ஸோ அதனால் நாங்கள் அங்கே போய் நாங்கள் வீடு எடுத்து தங்க போகிறோம், ஸோ அதனால் தயவு செஞ்சு எனக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜெனியோட அப்பாவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஆஃபீஸ்லேருந்து சொல்லிட்டாங்க. உடனே ஜெனியோட அப்பா வந்து ரொம்ப வந்து சோகமாக வந்து இருக்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அடுத்து ஜெனியோட அம்மாவும் ஜெனியும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, அப்பா வந்து டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டோட வருவாங்க. ஸோ அவங்கள இங்கேருந்து நம்ம வந்து ஃபேமிலியாக வந்து அங்கே வந்து ஷிஃப்ட் ஆகிடலாம் சொல்லி ஏகப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனியோட அப்பா வீட்டுக்கு அதை திறந்து வந்துட்டு எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே ஜெனியோட அம்மாவா இருக்கட்டும் இல்லை ஜெனியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் மனசு உடஞ்சு அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ உடனே ஜெனி என்ன பண்றா அப்படின்னா, அப்பா நீங்க வேணா எங்க வேலை பாருங்க, நான் அம்மா வேணா நான் கூட வந்து கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஜெனியோட அம்மாவுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் வந்து மனசுக்குள்ள உறுத்திட்டே இருந்துச்சு. ஜெனியோட அப்பாவை எப்படி நம்ம இங்க தனியா விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அவ மனசுல வந்து ஒரே ஒரு விஷயம் தான் ஓடிட்டு இருக்குது. உடனே ஜெனியோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் அப்பாவும் இந்த வீட்டிலே வந்து நாங்க வந்து இருக்கிறோம், நீ மூணு வருஷம் தானே படிக்க போற, இல்ல அங்கேயே செட்டில் ஆக போறியா, இல்ல இல்ல மூணு வருஷம் தானே படிக்க போற, மூணு வருஷம் படிச்சு முடிச்சுட்டு வா, நம்ம இந்த வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ஒன்னா சந்தோஷமா இருப்போம், நீ தான் வார வாரம் ஊருக்கு வருவியா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி ஜெனியோட அம்மா வந்து நிறைய அட்வைஸ் நிறைய ஆறுதல்லாம் கூறி அவளை வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அந்த ஒரு வெளியூர் காலேஜுக்கு வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. வழி அனுப்பி விட்டோடனே அங்கே வந்து அவள் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறா. காலேஜ் லைஃப் செம்ம ஜாலியாக போய்கிட்டு இருக்குது. ஹாஸ்டல் லைஃப் அதுக்கு மேலே செம்ம ஜாலியாக போய்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிட்டாங்க. டெய்லி வந்து அம்மா கிட்ட வந்து ஃபோன் பேசிட்டு தான் வந்து தூங்குவா, அம்மா கிட்ட தான் ஃபோன் பேசிட்டு தான் வந்து காலையில் எந்திப்பா. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு வந்து அவங்க அம்மா வந்து வீடியோ கால்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, ஜெனி வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் வந்து அவளுக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனு டச் ஃபோன் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி அவங்க அப்பா வந்து டச் ஃபோன் வாங்கி கொடுத்து அந்த பொண்ணை வந்து திருப்பியும் வந்து காலேஜுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி காலேஜுக்கு போன உடனே அவங்க அம்மா வந்து டெய்லி வந்து ஜெனியை வந்து நம்ம வாரத்துக்கு ஒருக்க தான் வந்து பார்க்குறோம், அவள் கையில் தான் இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, நம்ம டெய்லி வந்து ஃபோன் போட்டு அவளை வந்து வீடியோ காலில் பார்க்கலாம்னு சொல்லி வீடியோ காலில் தான் டெய்லி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அம்மா பொண்ணும். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, திடீர் நைட்டு வந்து ஒன்னே ஹாலுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து வருது. ஸோ ஜெனி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து சடனாக பதறிக்கிட்டு எந்திரிச்சு யார் இந்த நேரத்தில் என்ன கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க அம்மா வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, என்ன எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நீங்கள் வந்து ஒம்பது மணிக்கு தானே வந்து கூப்பிட்டீங்க, அதுக்குள்ளே எப்படி இருக்கியா, சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க, அப்போ தான் நான் வந்து எல்லாமே சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி. ஸோ ஒம்பது மணிக்கு தான் கேட்டீங்க, என்ன திடீர்னு நைட்டு ஒன்னே காலுக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு சொல்லி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஒன்றும் இல்லை, நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, ஸோ அதனால தான் நான் சடனாக எந்திரிச்சு உன்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி எனக்கு தோணுச்சு, அதான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திடீர்னு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அகைன் வந்து ரெண்டே காலுக்கு திருப்பி அவங்க அம்மா வந்து கூப்பிட்றாங்க. ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு நீ என்ன பண்ற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அம்மா உனக்கு என்னதாம்மா ஆச்சு, ஒன்பது மணிக்கு கேட்டால் நான் பதில் சொன்னேன், இப்போ ஒரு மணிக்கும் கேட்டால் பதில் சொன்னேன், அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி திருப்பியும் அதே கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்கிறேன், உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை, அகைன் வந்து எனக்கு கெட்ட கனவு வந்துச்சு, ஸோ அதனால தான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா வேலையில இருந்து இன்னும் வரவே இல்லை, நைட் ஷிஃப்ட் போல இன்னைக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெனி என்ன சொல்றா அப்படின்னா, என்னம்மா நீ இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் உனக்கு வந்து கம்பெனி கொடுத்துருப்போம்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கிறாங்க. உடனே ஜெனியோட அம்மா வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, சரி ஜெனி நீ படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்ல அம்மா அப்பா வர வர நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன்னு சொல்லி வீடியோ கால் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறா. அப்படி வீடியோ கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது ஜெனியோட அம்மா முதுகு பின்னாடி கருப்பு கலர் உருவம் ஏதோ ஒன்று வந்து நின்றுட்டு இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு ஜெனிக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. ஜெனி வந்து சடனாக வந்து கத்த ஆரம்பிக்கிறா. கத்த ஆரம்பிச்ச உடனே ஜெனியோட அம்மா பயந்து போயிட்டாங்க. ஜெனியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சடனாக வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. அகைன் வந்து ஜெனி வந்து கண்ணை நல்லா கசக்கிட்டு பார்க்குறா. ஜெனியோட அம்மா முதுகு பின்னாடி வந்து ஒரு ஆள் யாரோ தூக்கு போட்டு அந்தரத்தில் தொங்குற மாதிரி ரெண்டே ரெண்டு கால் மட்டும் வந்து அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு ஜெனி வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறா. பயப்பட ஆரம்பிச்சுட்டு அம்மாட்ட சொல்கிறா, அம்மா வந்து உங்க பின்னாடி வந்து ஏதோ ரெண்டு கால் தெரியுதுன்னு சொல்லும் போது என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியவே இல்லை. ஜெனியோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ஜெனி வந்து காமிக்கிறா. அவங்களும் பார்க்குறாங்க. ஜெனியோட அம்மா பின்னாடி வந்து ஒரு ஆள் வந்து தூக்கு போட்டு ரெண்டு கால் வந்து அங்கே இங்கேயும் வந்து ஆடிட்டு இருக்குது. அதை பார்த்துக்கு அடுத்து ஜெனியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. ஜெனியோட அப்பாவுக்கு வந்து ஜெனி கூப்பிடணும்னு சொல்லி நினைக்கிறா, கூப்பிட முடியல. ஜெனியோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் போடுறாங்க அவங்க அப்பாவுக்கு. ஜெனி அம்மா வந்து வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. அவங்க முதுகு பின்னாடி யாரோ தூக்கில் கயிறை கட்டி தொங்குன மாதிரி ரெண்டு கால் மட்டும் அங்கே இங்கேன்னு ஆடிட்டு இருக்குது. தயவு செஞ்சு வீட்டுக்கு சீக்கிரம் போங்கன்னு சொல்லும் போது, அஞ்சு வருஷமா அந்த வீட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்தது கிடையாது, இதெல்லாம் புதுசாக இருக்குன்னு சொல்லி அவங்க பயந்து அடிச்சு பாதியில வேலையை போட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெனி வந்து என்ன செய்யறா அப்படின்னா, எங்கள் அம்மாவை இப்போ எப்படியாச்சும் அந்த ரூம்ல இருந்து வெளியே கொண்டு போகணும், அவங்க பின்னாடி வந்து அந்த கால் வந்து தொங்குறத நம்ம வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சோம் அப்படின்னா அம்மா வந்து ரொம்ப பயந்துருவாங்க, இத்தனைக்கும் அம்மா தனியாக இருக்கிறாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் காமிக்காம நம்ம சும்மா விளாட்டுக்கு சொன்னோமா நீங்கள் ஹாலுக்கு போங்கன்னு சொல்லி ஹாலுக்கு போக சொல்கிறாங்க. ஹாலுக்கு போனதுக்கப்புறம் வந்து அந்த ரூமோட கதவை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரூமோட கதவை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஹாலில் அவங்க அம்மா டிவி ஆன் பண்ணி டிவிக்கு முன்னாடி உட்காடுறாங்க. அப்போ தான் பெரிய அதிர்ச்சி வந்து ஜெனிக்கு வந்து காத்துட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா தலைக்கு பின்னாடி நாலு பேரோட கால், அதாவது எட்டு கால் வந்து அங்கேயும் இங்கேயும் தொங்கிட்டு இருக்குது. அதை பார்த்துக்கு அடுத்து பயங்கரமாக வந்து பயம் வர ஆரம்பிக்கு. ஜெனி வந்து கத்திட்டா, திரும்பியும் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறா. ஜெனியோட அப்பாவும் அந்த நேரம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாரு. ஜெனி வந்து திருப்பி வந்து அவங்க அம்மாவை, அம்மா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எந்திங்க, வேற இடத்துக்கு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அம்மா எந்திக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஜெனியோட அப்பா கதவை தட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து கதவை திறக்கவே இல்லை. உடனே வந்து ஜெனியோட அம்மா கால் வந்து கட் ஆகுது. கட் ஆனதுக்கப்புறம் ஜெனியோட அப்பா வந்து ஜெனியோட அப்பா வந்து ஜெனியோட ஃப்ரெண்ட்ஸு கால் பண்ணி என்னாச்சு, நாங்கள் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறோம், ஜெனியோட அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள அப்படின்னு சொல்லும்போது அங்கிள் அவங்க வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லாமல் சோஃபால அப்படி உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பின்னாடி வந்து அப்போல தான் ரெண்டு கால் தான் தெரிஞ்சு இப்போ எட்டு கால் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை கேட்டதுக்கு அடுத்து எல்லாரும் வந்து பயங்கரமாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஜெனியோட அப்பா வந்து கதவை உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. ஜெனியோட அம்மா வந்து தூக்கில் வந்து தொங்கி இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு ஜெனியை வந்து பயங்கரமாக வந்து பயந்து அந்த ஒரு இடத்துல வந்து மனசு உடஞ்சி போய் வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டே ஓடி வரா. ஜெனியோட அப்பாவும் வந்து ரொம்ப அதிர்ச்சியில் வந்து இருந்தாங்க. அப்போ தான் இந்த வீட்டோட வரலாறை பற்றி தெரிஞ்சுப்போம், அஞ்சு வருஷம் இந்த வீட்டில் இருந்த எந்த ஒரு கெடுதலும் நடக்கல, இப்போ அந்த வீட்டோட வரலாறை பற்றி தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு வீட்டில் வந்து ஒரு அஞ்சு பேர் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அவங்களோட மூணு பசங்க. அந்த ஒரு ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பயங்கரமான கொடூரமான காரன். எதுக்கு அப்படின்னா சொந்த ஒய்ஃபு சொந்த பொண்ணுங்களே வந்து ரொம்ப வந்து பாடாப்படுத்தி டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான். ஒரு நாள் வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணி அவங்கள அடிச்சு கொலை பண்ணி அந்த ஹாலில் வந்து நாலு பேரையும் வந்து தூக்கில் தொங்க விட்டுட்டு அந்த அவங்க அம்மா அப்பா வாழ்ந்த பெட்ரூம்ல வந்து அந்த ஒரு ஆள் வந்து அவர் அவரே வந்து தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு. ஸோ இந்த ஒரு அமானுஷ்யமான விஷயம் வந்து சுற்றி இருக்க மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கம் போகிறதுக்கு வந்து பயங்கரமாக பயந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஃபேமிலி வந்து வராங்க. அப்படி அந்த ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் அவங்க வந்த வித்தின் ஒரு ஒன் வீக்ல வந்து அந்த ஒரு உணர்வை வந்து உணர்ந்து அந்த ஒரு வீட்டில் வந்து தலை தெறிக்க வந்து வெளியே ஓடி போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த ஒரு வீட்டில் வந்து அஞ்சு வருஷம் இருந்து இப்போ தான் வந்து அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு வந்து நடந்திருக்கு, அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Lovely Prakash சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் மட்டும் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ டாடா பை, சி யூ நண்பா.